நேற்று லேசான மழை, இன்று விடியற் காலையிலே இடி மின்னல் மழை. தற்பொழுது மழை இல்லை. ஆங்காங்கே பள்ளமான இடங்களில் தண்ணீர் இருக்கிறது. பெரியதாக ஒன்றும் பாதிப்பில்லை. நடைப்பயிற்சி செய்து வரலாம். அதனால்தான் இந்த பல்லவன் சாலையிலே அப்படியே நகர்ந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த மழையினால் எல்லா மரங்களுமே அதற்கு நீர் கிடைத்துவிடும். அதனால் மிக பசுமையாக காணப்படுகிறது. இந்த மரங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது பச்சை பச்சேல் என்று இருக்கிறது. நல்ல அரு ரம்யமான காட்சி தான். இயற்கை தருகின்ற இந்த மரங்களுக்கான வரம்தான் அது. மழை என்பதே எல்லா உயிரினங்களுக்குமே ஒரு வரம்தான். அது நாம் கேட்கும்போது வராது, அது பருவ காலத்தில் வரும். ஆனால் இது போன்று அதிசயமாகவும் கோடை காலத்தில், அதுவும் மே மாதம் சுட்டெரிக்கக்கூடிய அக்னி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இப்படி குளிர்ச்சியான சூழ்நிலை பார்ப்பது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா உயிரினங்களும் இந்த இயற்கையை வாழ்த்தும், வாழ்க வாழ்க வளமுடன் என்று. அதற்கு அது வாழ்த்து சொல்லும், நமக்குத்தான் தெரியாது. ஆனால் இந்த மாற்றம் ஏற்படுகிறது அல்லவா? மரங்கள் எல்லாம் பசுமையாக இருக்கும் பொழுது அது தன்னை வெளி வெளிக்காட்டி கொள்ளும், புதிய இலைகளை தோன்றும். மாம்பழ சீசன் அது. மாம்பழங்கள் பழுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இன்று காண்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்களும் அனுபவிங்களேன். இப்படி எங்கெங்கெல்லாம் மரம் இருக்கிறதோ அங்கே சென்று சற்று நேரம் ஓய்வெடுக்கலாமே, உங்கள் மனதை வெளிப்படுத்தலாமே. இது எல்லாம் நல்ல தருணங்கள் தான். நான் ஆனந்தமாக அதை காண்கிறேன். என் கண் கண்களுக்கு குளிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. நீங்களும் அனுபவிங்களேன், பாருங்களேன். எனவே தற்பொழுது இரவு ஆறு மணி நெருங்கி கொண்டிருக்கிறது. இங்கே அருகாமையிலே ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு இருக்கிறது. அங்கே சென்று சில நண்பர்களை பார்த்துவிட்டு பிறகு என்னுடைய நடைப்பயணம், இரவு நடைப்பயணம் தொடரும்.
நல்ல குளிர்ச்சியான சூழல், ரம்யமான நிலை. அதனால்தான்.